நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 163வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sangkarankovil இலிருந்து சரியாக ஒரு 27 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தில் வந்து அறுவடை காலங்களில் இந்த ராட்சத எந்திரத்தின் மூலியமாக வந்து அறுவடை செய்வதற்காக வந்து மதுரைக்கு அந்த பக்கத்திலிருந்து ஒரு 5 நபர்கள் ஒரு விவசாய நிலத்தில் 2 நாட்களாக அறுவடை செய்யும் போது அந்த நிலத்தில் இருந்த ஆன்மாவால் அந்த 5 நபர்களுக்கும் ஏற்பட்ட அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு 163வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்பத்தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களே, உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja ஸ்டோரியின் வளர்ச்சிக்கு வந்து பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் வந்து ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து sangkarankovil இலிருந்து சரியாக ஒரு 27 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தில் அறுவடை காலங்களில் வந்து ராட்சத வாகனத்தின் மூலியமாக 2017 அந்த காலகட்டங்களில் அறுவடை செய்யும் போது ஒரு 2 நாட்களாக வந்து அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலத்துல வந்து திடீரென்று வந்த ஒரு ஆன்மாவால் வந்து 5 நபர்களில் குறிப்பாக வந்து முருகசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 40 வயது நபருக்கு தாங்க ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்க. என்ன காரணத்தினால் அந்த ஆன்மா வந்தது, யார் இந்த முருகசாமி, இந்த குறிப்பை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மதுரையிலிருந்து சரியாக ஒரு 40-50 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள இருக்கக்கூடிய அந்த 5 நபர்கள் வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமாக, ஒரு புரோக்கர் மூலியமாக வந்து இந்த ராட்சத வாகனத்தை கொண்டு வந்து பெரும்பாலும் அறுவடை காலங்களில் வந்து நிலங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு ஒவ்வொரு நிலமாக வந்து அறுவடை செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த பகுதியில், இந்த sangkarankovil இந்த பகுதியில் வந்து உள்ள ஒரு ஏஜென்ட் மூலியமாக வந்து இவங்க அங்கே இருந்து தொடர்ச்சியாக வந்து இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாம் அறுவடை செஞ்சு கொடுத்துட்டு போவதா வழக்கமாக இருந்து வருது. இவங்களுக்கு வந்து 2 வாகனம் இருக்கு, 2 வாகனத்துக்கும் 5-5 பேர் அப்படிங்கிறக்கூடிய ஒரு கணக்கில் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நிலத்துக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நிலத்துல வந்து அறுவடை செஞ்சுட்டு பக்கத்து நிலத்தையும் வந்து எப்படியாவது பேசி ஒரு நல்ல கூலிக்கு வந்து இவங்க வந்து அறுவடை செய்வது தான் இவங்களுடைய வேலையாக இருந்து வருது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வண்டி அனுப்பிவிட்டு அப்படி பார்க்குறாங்க. இப்போ இவங்க இந்த முருகசாமி இந்த டீம் வந்து எங்கே வந்திருக்கு அப்படின்னா sangkarankovil இருந்து 27 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ள இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் வந்து அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. ஒரு 2-3 நிலங்களை வந்து 4-5 நாட்களாக வந்து இருந்து நல்ல ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து அறுவடை செஞ்சு விட்டுட்டு சோளக்கதிர்கள் இது மாதிரி கரும்பு நெற்கதிர்கள் இது போல எல்லாமே வந்து அறுவடை செஞ்சு கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து இன்னொரு பெரிய நிலம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஜென்ட் மூலியமாக வந்து தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் அந்த நிலத்துக்கு போகிறாங்க. அந்த நிலத்தில் வந்து ஒரு 2 நாட்கள் வந்து அறுவடை இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால 2 நாட்களாக வந்து அறுவடையெல்லாம் செஞ்சு கொடுத்துருங்க, இங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டார் பம்பு செட்டு வயல்காட்டில் உள்ள ஒரு சின்னதாக உள்ள ஒரு பம்பு செட்டு அறையை வந்து காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஃபேன் எல்லாமே இருக்குது. ஓரளவுக்கு அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய உரிமையாளர் வந்து தங்கி இருப்பதற்காக வந்து வசதியோடு தான் வச்சுருக்காங்க. இங்கேயும் நீங்கள் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து பக்கத்து நிலத்தில் வந்து அந்த புரோக்கர் ஏஜென்ட் வந்து வேற எதுவும் அறுவடை இருக்குதா அப்படின்னு சொல்லி தேடி போயிடுவாங்க. இப்போ 2 நாட்கள் அங்கே தானே தங்கியிருக்க வேண்டியது இருக்குது. இந்த 2 நாட்களும் வந்து இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எப்படி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நிலத்தின் உரிமையாளர்களை வந்து சாப்பாடு கடைகள்லையோ இல்லை அவங்க வீட்லேயோ சமைச்சு கொண்டு வந்து கையில் கொடுத்துறது வழக்கம். இப்படி தான் இருந்து வருதுங்க. ஒரு காலை நேரத்துக்கு அந்த நிலத்தில் வந்து அறுவடை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அவங்க வாட்டுக்கு அறுவடை செஞ்சுக்கிட்டே போகிறாங்க. அதை கைவாத்து மற்றவங்க 2-3 பேர் அப்படியே கொடுப்பாங்க. முருகசாமி மற்றும் மாரிமுத்து அப்படிங்கக்கூடிய அந்த நெருங்கிய நண்பர்கள் தான் அந்த மிஷின் வண்டியை வந்து ஓட்டுறது. மாறி மாறி அந்த வண்டியை ஓட்டி மேற்கொண்டு வந்து அறுவடை செஞ்சு கொடுக்கறது. மற்ற 3 உதவியாளர்கள் எல்லாமே இருந்து வராங்க. மாறி மாறி ஹெல்ப்பில் வந்து இருந்து வராங்க. ஏற்கனவே முந்தின நாள் அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக வந்து அந்த பகுதியில் வந்து அறுவடை செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து கொஞ்சம் நைட்டும் பகலும் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய காரணத்தினால வந்து அன்றைக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து இரவு 9 மணி வரைக்கும் கூட வேலை பார்க்குறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெரும்பாலும் வந்து அந்த வண்டி ராட்சத வண்டியில் வந்து ஏகப்பட்ட வெளிச்சங்கள் லைட்டுகள் இருக்கக்கூடிய காரணத்தால் நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. அந்த ஒரு காரணத்தால் அந்த வண்டி அது வாட்டுக்கு ஓடும். மேற்கொண்டு வந்து அந்த விவசாய நிலத்தில் வந்து கொஞ்சம் லைட்டிங் செட்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏன்னா சீக்கிரமாக அறுவடையை முடிச்சு கொடுத்துட்டு போயிடணும் அடுத்த இடம் நிலத்துக்கு அப்படிங்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் பரபரப்பாக வேலை நடக்குது. இப்போ வந்து அந்த நிலத்தின் உரிமையாளர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்களா. முதல் நாள் வந்து அங்கேயே தங்கிக்கலாம். இரவுக்கு சாப்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க ஆளாளுக்கு சாப்பாடு வாங்குறாங்க. இட்லி தோசை அந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. இதில் வந்து நம்ம முருகசாமி மட்டும் கொஞ்சம் நான்வெஜ் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. அப்போக்கப்ப தண்ணி அடிக்கக்கூடிய நபராகவும் இருந்து வராருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஏஜென்ட் மற்றும் வந்து புரோக்கர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனக்கு வேலை நடந்தால் சரிப்பா, நீங்கள் என்ன பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான், தொந்தரவு இல்லாமல் இருந்துக்கோங்கிற மாதிரி தாங்க கண்டும் காணாமல் இருப்பாங்க. மாரிமுத்தும் வந்து அப்பக்கப்ப சரக்கு அடிப்பார். ஆனால் அன்னைக்கு நேரத்துக்கு முருகசாமி தான் வந்து சரி கொஞ்சம் சரக்கு அடிச்சுக்கலாம், மேற்கொண்டு வந்து நான்வெஜ் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தின் உரிமையாளர்கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க. அந்த நிலத்தின் உரிமையாளரும் அதுபோலயே வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. எதை பற்றியும் சிந்திக்கவே இல்லை. ஏன்னா கூச்சப்படாமல் இவரும் கேட்டு வராங்க. முருகசாமி வந்த ஒரு காரணத்தினால வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு 8 மணிக்கு பொழுதுக்கெல்லாம் வந்து அந்த பம்பு செட்டு கிட்ட உள்ள அந்த இதில் வந்து பில்டிங்கில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாருங்க. அவர் எல்லாருக்கும் சாப்பாடு, இவருக்கு வந்து மது எல்லாமே வாங்கி வச்சாச்சு, சரக்கு எல்லாமே. இவங்க எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு ஆள் ஆளுக்கு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது வந்து எல்லாரும் வந்து அவங்க பாட்டுக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம முருகசாமிக்கு மட்டுமே வந்து சரி முதல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சரக்கு அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சரக்கு எடுத்துட்டு கொஞ்சம் அந்த பம்பு செட்டுக்கு சைடில் உட்காந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் ஓப்பன் பண்ணி அடிக்கிறாருங்க. அடிக்கும் போது வந்து சப்புன்னு இருக்குதாங்க, போதையே இல்லையா, ஒரு வித்தியாசமாக இருக்குது, பச்சை தண்ணியை குடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது, சரி இந்த ஏரியா சரக்கு இப்படி தான் இருக்குமோ, நம்ம ஏற்கனவே 2 நாள் அடித்தோம் ஒன்றுமே தெரியலை, ஆனால் இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ளே வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரக்கெல்லாம் அடிச்சு கொடுத்துருக்காரு. கொஞ்சம் கூட போதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காரு. ஒரு கிக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதற்கப்புறம் அந்த சாப்பாடு பார்சலை ஓப்பன் பண்ணிட்டு சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. மற்ற எல்லாருமே சாப்பிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் அந்த சாப்பாடு பார்சலை வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கறித்துண்டுகள் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த சாப்பாடை சாப்பிடும்போது அதுவும் மண்ணு மாதிரி இருந்திருக்குதுங்க. கொஞ்சம் கூட ருசியே இல்லையா. என்னடா இது வித்தியாசமா இருக்குது, சாப்பாட்டில் உப்பு இல்லை உரப்பு இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து சாப்பிட்டு முடிச்சிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு என்னடா இது பொழுதே ஒன்றும் சரியில்லையே, என்ன இப்படி வேலை நல்லா பார்த்துருக்கோம், ஒரு கிக்கில் சரக்கு அடிச்சிருக்கோம், சாப்பாடு ஒரு டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அப்படி எங்கே படுத்து தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பம்பு செட்டு அறையில தான் வந்து தூங்குறாங்க. காத்தாடி ஃபேன் வசதியெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால தான் தூங்குறாங்க. அங்கே படுத்து 5 பேருமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நெருக்கடி இருந்தாலுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்கும்போது வந்து கதவெல்லாம் சாத்திட்டு தாங்க தூங்குறாங்க. ஏன்னா அது ஒரு வயல்காடு பிஞ்சையாக இருக்குது, ஏதாவது பூச்சி ஓட்ட உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு நலன் கருதி கதவெல்லாம் சாத்திட்டு ஃபேனை போட்டு தாங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து சரியாக ஒரு 12 மணி 1 மணி வாக்கலாங்க. அந்த நள்ளிரவு நேரத்துக்கு வந்து பட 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 படன்னு யாரோ கதவை தட்டுவது போல இருக்குது. அந்த பிஞ்சை மோட்டர் ரூம் கதவை வந்து தட்டுவது போல இருக்குது. இவங்க உடனே திடுக்கிட்டு மாரிமுத்து தான் முத எந்திரிக்கிறாருங்க. மாரிமுத்து முத எந்திரிச்சு யாரா இருக்கும் நேரம், நிலத்தின் உரிமையாளரா என்னென்ன விடியவே இல்லை, இப்பத்தானடா படுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டே வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. அப்படி கதவை திறந்து பார்க்கும்போது வெளியில யாருமே இல்லை. என்னடா இது, நம்மகிட்ட யாரும் விளையாடுறாங்களா, படபடன்னு சத்தம் கட்டுச்சு, ஒருவேளை காற்று கடிக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெல்லாம் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் காற்றுக்கும் வந்து அந்த கதவை வந்து அடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கதவு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா தான் இருக்குதுங்க. பண்ணை வீடு மோட்டர் வீடாக இருந்தாலுமே வந்து கதவு அமைப்பு எல்லாமே வந்து ரூம் அமைப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரி என்னமோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுவும் கற்பனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதவை வந்து சாத்திட்டு மறுபடி வந்து படுக்கிறாருங்க. இப்படி படுத்தா சரியாக ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடி அப்போ தான் கண்ணை சருதாங்க எல்லாரும். அப்படி கண்ணை சரும்போது வந்து மறுபடி வந்து டக்கு டக்குன்னு வந்து பயங்கரமாக வந்து அந்த கதவை வந்து தட்டுவது போல இருக்குது. தட்டுவது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு ஆண்மகன் அழுவது போல இருக்குதுங்க. இந்த ஆண்மகன் அழுகுரல் வந்து மெல்லியதாக கேட்குது. யாருக்கு கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முருகசாமிக்கும் கேட்குது, மாரிமுத்துக்கும் கேட்குது, இன்னும் ஒரு நபருக்கும் கேட்குது. மற்ற 2 பேரும் வந்து நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. அந்த 3 பேருக்குமே வந்து நல்ல ஒரு மெல்லிய குரல்ல வந்து ஒரு ஆண்மகன் வந்து அழுவது வந்து தெளிவாக தெரியுது. அழுவதும் வந்து எப்படி அழுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாராவது ஒரு சில பேர் வந்து தாக்குனாங்க அப்படின்னா எந்த மாதிரி வந்து கோரமாக அழுகுவாங்க, அந்த மாதிரி கோர சவுண்டோட வந்து அழுகிறாருங்க. ஆனால் ரொம்ப சத்தம் இல்லை, மைல்டாக தான் கேட்குது. இவங்க உடனே வந்து திடுக்கிட்டு வந்து ஒன்று போல முழிச்சு பார்க்குறாங்க, யாருமே எந்திரிக்கல. அப்படி காது கொடுத்து 3 பேருமே கேட்கும்போது வந்து முருகசாமி வந்து ஒரு தைரியத்தில் வந்து என்ன யாராது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க வெளியில, யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. இப்படி வந்து முத கதவை தட்டினது வந்து லைட்டாக இவங்களுக்கு சத்தம் கேட்டாலும் ரெண்டாவது கதவு தட்டுவதோடு இப்படி அழுவும் செய்து யாராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சத்தம் போடுறாங்க. அப்படி சத்தம் போடும்போது வந்து எதிர்த்தரப்புல இருந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை, அப்படியே மௌன அமைதியாகுது. ஒரு 5 நிமிஷம் மௌன அமைதியானதுக்கப்புறம் மறுபடி வந்து இவங்க கண்ணசரெல்லாம் அப்படியே அப்போத்தான் வந்து ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த அறைக்குள்ளே வந்து படுக்கிறாங்க. மற்ற 2 பேரும் நல்லா பயங்கரமாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ முருகசாமி மாரிமுத்து முகத்தை பார்த்துட்டு சரி தூங்கலாம்னு சொல்லிட்டு அப்படி நினைக்கும் போது மறுபடி வந்து கதவை பயங்கரமாக தட்டுவது போலையும் அப்படியே அழுகுரல் சத்து கொஞ்சம் அதிகமாக அப்படியே கேட்க ஆரம்பிக்குதுங்க. மெல்லிய அழுகுரல் சத்தம் வந்து கொஞ்சம் பயங்கரமாக கேட்குது. இது என்னடா இது பயங்கரமாக இருக்குது, இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஜன்னல் ஒன்று இருக்குதுங்க. அந்த ஜன்னலை வந்து திறந்து வச்சிடுறாங்க. திறந்து வச்சு பார்க்குறாங்க, யாருமே வெளியில் இல்லை.
அழுகுரல் சத்தம் அப்படியே மெதுவாயிருச்சுங்க. கதவை மட்டும் தட்டுறாங்க. இப்போ கதவை திறந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் ஜன்னல் கிட்ட நிற்கிறாங்க. ஏன்னா முதல் ட்ரிப்பு யாருமே இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம மாரிமுத்து வந்து சொல்லியிருக்காங்க முருகசாமிகிட்ட. இன்னொரு நபரும் வந்து 2 நபர்கள் ஜன்னல் கிட்ட நிற்கிறாங்க. ஒரு நபர் கதவை டக்குன்னு திறந்து பார்த்தா தெரிஞ்சிடும், ஏன்னா முதல் ட்ரிப்பு ஓடிட்டாங்க, இப்போ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இவங்க வெளியில இருந்து வந்து அறுப்பு வேலைக்காக மதுரைக்கு அந்த பக்கத்துல இருந்து அறுப்பு வேலைக்காக இங்கிட்டு வந்திருக்காங்க இல்லையா, இவங்ககிட்ட வந்து யாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க விளையாடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இவங்க வந்து டக்குன்னு வந்து கதவை திறந்து ஒரு நபர் பார்த்துருக்காருங்க. யார் வேற யாரும் கிடையாது, நம்ம முருகசாமி தான் கதவை திறந்து பார்த்துருக்காங்க. மாரிமுத்து இன்னொரு நண்பரும் வந்து ஜன்னல் கிட்ட இருக்காங்க. சடனாக அந்த கதவை தட்டுற சவுண்டு நின்றுச்சு, ஆளும் இல்லை. இவங்க கண்களுக்கு எதுவுமே தெரியவே இல்லை. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த பம்பு செட்டுக்கு பின்னாடி வந்து சரக் சரக்குன்னு யாரோ நடந்து போகக்கூடிய அந்த சத்தம் வந்து தெளிவாக கேட்குது. அப்படி தெளிவாக கேட்கும்போது வந்து மெல்லியதாக ஒரு அழுகுரலும் வந்து கேட்குது. இது என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த மோட்டர் ரூம் அறையை வந்து டக்குன்னு சாத்திட்டு ஜன்னலையும் சாத்திட்டு அப்படியே ஒடுங்கி உட்காந்துடுறாங்க. மற்ற 2 நபர்களும் வந்து அரை தூக்கத்தில் என்னடா படுத்து தூங்குங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே வந்து நீ தூங்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தர் ஆறுதல் படுத்திட்டு அந்த 3 பேருமே வந்து அப்படியே ஒரு மூலையில் போய் உட்காந்துக்கிட்டு குசு குசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னவா இருக்கும், என்ன ஏது அப்படின்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் இவங்க லைஃப்பில் வந்து இந்த மாதிரி வந்து அனுபவப்பட்டதில்லை. அந்த ஒரு காரணத்தினால சரி இது என்னங்கிறத வந்து பார்க்கலாம், விடிய காலையில் நம்ம தூங்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் இருக்காங்க. இவங்க தூங்காமல் இருப்பதற்கும் வந்து காரணம் இருக்குது. இவங்களை தூங்கவே விட மாட்டேங்குதுங்க. அந்த மோட்ரு பம்பு சட்டை சுற்றி வந்து ஒரு ஆண்மகன் அழுவது, மேலும் வந்து அப்படி நடந்து போவது, ஆந்தையெல்லாம் அலற சத்தம் இப்படி எல்லாமே வந்து கேட்கக்கூடிய காரணத்தினால, ஏன்னா இது ஊருக்கு அவுட்டரில் தான் இருக்குது, இவங்க உதவிக்கு கூட யாரையும் தேடி ஓட முடியாது, வெளியில் போகவே பயப்படுறாங்க. உதவிக்கு தேடி ஓடணும்னாலும் ஊருக்குள்ளே ஓடணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் போகணும். ஏன்னா விவசாய நிலமாக வரிசையாக இருக்குதுங்க. ஒவ்வொரு நிலத்தையும் வந்து அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் கூடி வீடுகள் கிடையாது. ஒவ்வொரு நிலத்துலையும் வந்து ஒரு சில பண்ணை வீடு மாதிரி சிம்பிளாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் வந்து பகல் நேரங்களில் தங்குவதற்கு, அந்த பிஞ்சையில் வேலை பார்க்கும்போது ரெஸ்ட் எடுப்பதற்கு தான் அந்த பண்ணை வீடுகள் எல்லாம் இருக்குது. இரவு பொழுதுல உதவிக்கு ஆள் இல்லை. இவங்க வந்து அப்படியே மனக்குழப்பத்தில் வந்து விடிய விடிய தூங்கலைங்க. இவங்களை தூங்க விடாமல் அது பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்படி கொஞ்சம் நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5:30 6 மணி அளவில் கொஞ்சம் அப்படியே வெளிச்சம் வந்ததாங்க தாமசம். உடனடியாக எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. மற்ற 2 நபரும் சாமத்திலே வந்து என்ன நடக்குது என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. மொத்தம் 5 பேருக்குமே இப்போ என்ன நடக்குது சுற்றி அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து அந்த விவசாய நிலத்தின் உரிமையாளர் வந்து இவங்களுக்கு வீட்டில் டீ போட்டுட்டு வடை கிடெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன வேலையை ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கும்போது 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக பேசுகிறாங்க. என்ன ரொம்ப வேலையாக நேற்று ஓவர் ஒர்க்கா, நான் போனதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படிங்க சொல்லும்போது வந்து முருகசாமி மாரிமுத்தும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நீங்கள் போனதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், அதற்கப்புறம் எங்களுக்கு ஒரு சில வேலை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, அண்ணாச்சி நைட்டெல்லாம் எங்களுக்கு விடிய விடிய தூக்கம் இல்லை, யாரோ கதவை தட்டுவது போல இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாரிமுத்து முருகசாமி ஒன்று போல வந்து சொல்லும்போது வந்து அந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து என்ன புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷம் அங்கே கூடிய இது என் சொந்த இடம் பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எத்தனை வருஷம் நான் நைட்லாம் தங்கியிருக்கேன், எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கதவை தட்டுதுன்னா யார் நபராக தான் இருக்கும், உங்களை யாராவது எங்கள் ஊருக்காரங்க கேலி தான் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது, இல்லை எந்த நபரும் இல்லையே, நாங்கள் கதவை திறந்து பார்த்தோமே ஆளே இல்லையே அப்படிங்கும்போது, உங்களுக்கு நைட்டு கொஞ்சம் ஓவர் ஆயிருக்கும், அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் அப்படி நினைக்கிங்க அப்படிங்கும்போது, நான் ஒரு நபர் தான் குடிச்சிருந்தேன், ஆனால் மற்ற எல்லாருக்குமே 4 பேருக்குமே என்னை உட்பட 5 பேருக்குமே வந்து இந்த சம்பவம் நடக்கத்தான் செஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து, ஐயா நீங்கள் வாட்டுக்கு அறுவடைக்கு வந்து நான் அறுவடையை செஞ்சுட்டு போங்க ஐயா, வேற என்னத்தையும் ஒன்று நடக்க ஒன்றை கிளப்பி விட்றாதே ஐயா, புதுசாக ஏதாவது பேசாதீங்க, ஊருக்குள்ளே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காருங்க. இவங்களும் மேற்கொண்டு எதுவுமே பேசலை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம கூலிக்கு வேலைக்கு வந்திருக்கோம், நம்ம ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு போயிட்டோம்னா இவங்களுக்கு பாதிப்பாயிரும். சரி இன்னைக்கு ஒரு பொழுது தானே, நம்ம வாட்டுக்கு நிலத்தை வந்து அறுவடை செஞ்சுட்டு அடுத்து ஏஜென்ட் எங்கே சொல்கிறாரோ புரோக்கர் எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து வேலை வந்து நல்ல முறையில் தான் போகுது. அப்படி போகும்போது வந்து பகல் நேரத்தில் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடெல்லாம் இட்லி தோசை இந்த மாதிரி வந்து சாப்பாடை வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வேலையை பார்க்குறாங்க. ஒரு மதிய வேலைக்கு வந்து என்ன சாப்பாடு வேணும் அப்படிங்கும்போது வந்து அந்த நிலத்தின் உரிமையாளர்கள்ட்ட வந்து இந்த 5 பேருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மட்டன் சாப்பாடு வந்து விருப்பப்பட்டு கேட்குறாங்க. அந்த நிலத்தின் உரிமையாளர்களும் தாராளமாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி எங்கே வைக்கிறாங்கன்னா அதே அந்த பம்பு செட்டுக்கு பக்கத்தில் தாங்க கொண்டு போய் அந்த திண்ணையில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்படி திண்ணையில் வச்சுட்டு, சரிப்பா நீங்கள் வேலையை பாருங்கள், சாப்பிடுங்க, நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போயிட்டாருங்க. இப்போ 5 பேரும் வந்து வேலையை முடிச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி வாக்கில், ஒரு மதிய வேலையில் 2 மணி வாக்கில் வந்து கை காலெல்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு விஷயத்தை கண்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கவர் ஃபுல்லாக பிச்சு உதறி போய் கிடக்குதுங்க. 5 பேருக்கான சாப்பாடும் வந்து அங்கங்கே சிந்தி கிடக்குது. யாரோ எடுத்து சாப்பிட்ட மாதிரி இருக்கு, ஆனால் பயங்கரமாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இவங்க வந்து ஒரு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னடா இது இப்படி கிடக்குது சாப்பாடு, இப்போ நம்ம யாருக்குமே சாப்பாடு கிடையாதா, எல்லா சாப்பாடுமே இந்த மாதிரி சிந்தி போய் கிடக்குது, அவர் நீட்டாக கொண்டு வந்து வச்சதை நானே பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு 5 பேருமே வந்து ஒருமித்த குரலோட பேசுகிறாங்க. ஆனால் இது ஒரு நாய் ஏதாவது இந்த பகுதியில் வந்து கொண்டு வந்து இப்படி கிழிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த நிலத்திற்கு வந்து நாய்கள் எதுவும் கிடையாது, வரவும் செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது செக்யூராக இருக்குது. இப்போ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரொம்ப பதறி போய் நிற்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இரவு வேளையில் இவங்களுக்கு நடந்தது. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து மட்டன் சாப்பாடு ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்க, அவரும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி கந்தல் உந்தலாக கிடக்கிறத பார்த்துட்டு அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது வந்து சரி இதெல்லாம் அள்ளி கொஞ்சம் ஒரு ஓரமாக கொண்டு போய் போடுங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணுங்க, நமக்கு ஏதாவது வந்து சைவ சாப்பாடு ஏதாவது போய் நம்ம ஒரு ஆள் வாங்கிட்டு வந்துடும், இன்னொருக்கா மறுபடி வந்து சாப்பிடாம வேலை பார்க்க முடியாது, மறுபடியும் வந்து அந்த நிலத்தின் உரிமையாளர்கிட்ட கேட்டால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆள் போய் டூ வீலரில் போய் வாங்கிட்டு வந்து, ஏன்னா அந்த டூ வீலர் வந்து இவங்களுக்குன்னு சொல்லி அந்த வண்டியிலே வச்சுப்பாங்களாம், ஏதாவது அவசரத்துக்கு வெளியில் போய் இருந்திருக்கிறதுக்காக. அந்த ஒரு காரணத்தில் ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு போய் அந்த பகுதியில் உள்ள ஒரு கடையில் போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து மறுபடியும் வேலையை பார்க்குறாங்க. வேலையை பார்க்கும்போது நேரமும் வந்து வேகமாக போகுது, வேலையும் ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு போன் கால் ஒன்று வருதுங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முருகசாமிக்கு தான் ஒரு போன் கால் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஐயா இன்னைக்கு ஒரு பொழுதுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு மெதுவாக சாப்பிட்டுக்கிட்டு போட்டு படுத்து ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கும் வந்து காலையில் அங்கே கொஞ்சம் நேரம் வேலையை முடிச்சுட்டு ஒரு மதியத்துக்கு மேலே இன்னொரு வயல்காட்டுக்கு நீங்கள் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால இன்றைக்கி நைட்டுக்கு அங்கே கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு முருகசாமியும் சொல்லி முடிச்சிருக்காங்க. முருகசாமியும் சரின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு அப்படியே வேலையை கொஞ்சம் நெருக்கி ஒரு 6, 6:30 கிட்ட முடிச்சுட்டு மாரிமுத்து, முருகசாமி மற்ற 3 நபர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, சரிப்பா இன்னைக்கு கொஞ்சம் அங்கேயே தங்கிடுவோம், அப்போ தான் நமக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு, நாளைக்கு கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு மதியம் தான் வேலை இருக்குது அப்படிங்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றே இவ்வளோ சமாச்சாரம் நடந்திருக்கு, இன்றைக்கி மத்தியானம் இவ்வளோ சமாச்சாரம் நடந்திருக்குது, இன்றைக்கி இங்கேயே தங்கவா, இன்றைக்கி சீக்கிரம் இழுத்து முடிச்சுட்டு போயிடலாம் நான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறாங்க. இழுத்து முடிச்சா எங்கே போய் தங்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கி இங்கே தான் தங்கி ஆகணும் விதி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு முடிவு கொண்டாங்க. இதில் வந்து குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு 2 பேர் வந்து எப்போ நீங்கள் எங்கே தூங்க, நாங்கள் வண்டியில் படுத்துக்கிறோம், ஏன்னா வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்தில் மேலே ஏறி நாங்கள் படுத்துக்கிறோம் வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் முடிவு பண்ணிட்டு நீங்கள் போய் இங்கே உள்ளே படுங்க அப்படிங்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அங்கே தான் படுக்கிறாங்க. இப்போ 5 பேருமே வந்து சரக்கும் வாங்கியிருக்காங்க. சரக்கும் வாங்கி அடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சு தான் படுக்காங்க. இன்றைக்கி சாப்பாட்டில் எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாப்பாட்டில் பிரச்சனை கிடையாது. சரக்கெல்லாம் வந்து வாங்கி அடிச்சு தான் படுத்திருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே சைவ சாப்பாடு மாதிரி தாங்க வாங்கி நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்திருக்காங்க. அப்படி படுத்து தூங்கும்போது எப்படி முந்தின நாள் இரவு வந்து கதவை வந்து ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு வந்து தட்டி இந்த மாதிரி பயங்கரமான பயத்தை ஏற்படுத்தணும், அதே மாதிரி இன்றைக்கும் வந்து அந்த நள்ளிரவு நேரத்துக்கு வந்து டம் டம்னு கதவை தட்ட ஆரம்பிச்சாச்சு. ஒரு ஆண்மகனின் அழுகுரல் சத்தம் இப்போ பயங்கரமாக ஓன்னு கேட்குதுங்க ஒப்பாரி வச்சு. ஏன்னா யாரோ 2-3 நபர்கள் அடித்தா எப்படி இருக்கும் ரியாக்ட் பண்ணுவாங்க ஒரு நபர், அதே போல தாங்க அந்த ஆன்மா வந்து அழுகுது. இப்போ தான் இவங்களுக்கு தெரியுது இது கண்டிப்பாக ஆன்மாவின் சேட்டை தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக அந்த வண்டியில் படுத்திருக்கவங்களுக்கும் வந்து முழிப்பு தட்டிருச்சு. முந்தின நாள் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தாங்க, இப்போ மேலே வண்டியில் 2 பேர் படுத்திருக்காங்க, உள்ளே 3 பேர். சடனாக அந்த 2 பேரும் முழிச்சிட்டாங்க. ஒருத்தர் எந்திரிச்சு இன்னொருத்தர் எழுப்பி விட்டார். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய முருகசாமி மாரிமுத்து இன்னொரு நபரும் வந்து அப்படியே திடுக்கிட்டு முழிச்சு அப்படியே காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கேருந்து சத்தம் போடுறாங்க, யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் முருகசாமி தாங்க. இப்போ 5 நபர்களுமே வந்து சரக்கு அடிச்சுட்டு தாங்க படுத்திருக்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் தைரியமாகத்தான் இருக்கிறாங்க. தைரியமாக வந்து எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களும் வந்து மதுரைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தை சார்ந்த நபர்களாக காட்டி இது இப்படியே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாசல்கிட்ட நின்று அப்படி கேள்வி கேட்கும்போது வந்து ஓன்னு அழுகுது. அழுதுகிட்டே அந்த பம்பு சட்டை வந்து ஆக்ரோஷமாக வந்து கத்திக்கிட்டே அழுதுகிட்டே வந்து சுற்றுவது வந்து தெளிவாக தெரியுது. யாருக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த வண்டியில் இருக்கக்கூடிய 2 பேர் கண்களுக்கும் வந்து தத்ரூபமாக ஏதோ ஒரு உருவம் வந்து அங்கும் இங்கும் இந்த வாசல்கிட்ட வந்து அழுவது தெரியுது. மேற்கொண்டு வந்து அந்த பம்பு சட்டை வந்து சுற்றி சுற்றி அலைகிற மாதிரி இருக்குதுங்க. இப்போ வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே இருந்து வந்து சத்தம் போடுறாங்க, கதவை திறந்துடாதீங்க, வெளியில் வந்துடாதீங்க வந்துடாதீங்க அப்படிங்கும் போது வந்து அந்த உருவம் வந்து அப்படியே வந்து அந்த வண்டியை நோக்கி பார்ப்பது போல தெரியுது. இவங்க அப்படியே அமைதியாக பம்மிட்டாங்க வண்டிக்குள்ளேயே வந்து. இப்போ வந்து அந்த உருவம் வந்து அப்படியே அந்த பம்பு சட்டையை சுற்றி சுற்றி வருவது போல இருக்கும்போது நம்ம முருகசாமி தான் வந்து ஒரு மனதைரியத்தை வர வச்சுக்கிட்டு கையில் வந்து ஒரு கம்பி மாதிரி ஏதோ ஒரு அந்த பம்பு சட்டுக்குள்ளே இருக்கிற எடுத்துக்கிட்டு என்னதான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள 2 பேர் தடுத்தாலும் வந்து என்னன்னைக்கு நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கதவை திறந்துக்கிட்டு வெளியில் போகிறாருங்க. இப்போ வாகனத்தில் இருந்து இவங்க வந்து சத்தம் போடுறாங்க, டே போகாத போகாத அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டாலும் வந்து அவர் அந்த கம்பியை தூக்கிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வராருங்க. அந்த பம்பு சட்டை சுற்றிக்கிட்டு ஒரு சுற்று சுற்றி வரும்போது வந்து முருகசாமியை ஆளவே காணும்.
இப்போ வண்டியில் இருக்கிற நபர்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் அமைதியாக இருக்கிறாங்க. அப்படியே இருந்து பார்க்குறாங்க, என்னடா பம்பு சட்டை சுற்றி சுற்றி வந்தவனை வந்து காணுமே, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டுக்குள்ளே அந்த பிஞ்சக்குள்ளே அப்படியே தேடுறாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா அறுவடை செஞ்சு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் போல் வந்து அந்த கதிர்கள், சோளக்கதிர்கள் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி பார்க்காங்க. இது உள்ள கண்டும் போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது உள்ளே இப்போ அறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 2 பேரும் என்னாச்சுடா என்னாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து சத்தம் போடுறாங்க. 4 பேருமே வந்து டேய் முத வெளியில் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் 2 பேரும் வராங்க. 4 பேருமே ஒன்று போல இறங்கி வந்து அந்த வயல்காட்டில் வந்து தேடும்போது வந்து முருகசாமி வந்து ஒரு ஓரத்தில் நின்றுக்கிட்டு அப்படியே கம்பியை வச்சுக்கிட்டு அப்படியே கத்திக்கிட்டு நிற்கிறாருங்க. இதை பார்க்கும்போது வந்து என்னடா இது வித்தியாசமாக பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்படி பின்னாடி போய் கையை வச்சு பார்க்கும்போது வந்து தன்னை தானே சிரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை எடுத்துக்கிட்டு வந்து அடிக்க போகிறது மாதிரி போகிறாருங்க எல்லாருமே. இப்போ மிரண்டு போய் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கே வந்து அந்த நிலத்தின் உரிமையாளர்கள் நம்பர் இருக்குதுங்க. அந்த உரிமையாளருக்கு வந்து அந்த நேரத்துக்கே வந்து சாமத்து வேலையிலே வந்து போனை போட்டாச்சுங்க. யார் இந்த 4 நபர்களுமே வந்து போனை போட்டாங்க. நம்ம மாரிமுத்து அவங்க தான் போன் போட்டு இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, என் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, நீங்கள் உடனடியாக கிளம்பி வாங்க என்னாச்சு அப்படிங்கும்போது 2 நாளாக நான் சொல்லும்போது நீங்கள் நம்பவே இல்லை, இது என்னங்கிறத பாருங்க அப்படிங்கும்போது வந்து அவர் வந்து அப்படியே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் பெரிய ஆளுக, மேற்கொண்டு வந்து வெளியில இருந்து கொஞ்சம் கிராமத்துல இருந்து வந்த காரணத்தால் கொஞ்சம் தைரியமாக தான் இருப்பாங்க, இவங்க கண்டிப்பாக பொய் சொல்ல வாய்ப்பில்லை அப்படிங்கிற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அந்த நிலத்தின் உரிமையாளர் வரும்போதே வந்து ஒரு சாமியாடி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து கூப்பிட்டுட்டு தான் வராருங்க. சாமத்து வேலையிலே வந்து கூப்பிட்டுட்டு அந்த நிலத்திற்கு வரும்போது வந்து இவர் செய்யக்கூடிய அந்த ஆட்டம் அட்டூழியங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நெரு நெருன்னு பல்ல கடிச்சுக்கிட்டே வந்து எல்லாரும் ஒரு மாதிரி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சாமியாடி மாதிரி இருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு சுருக்கு பை மாதிரி ஏதோ வச்சிருந்திருக்காங்க. அவர் வந்து கொஞ்சம் பெரிய ஆள், ஒரு வயசாளி அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வயசு அவங்களுக்கு ஒரு 55-60 வயசு இருக்குங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த சுருக்கு பையிலிருந்து கொஞ்சம் திருநீர் எடுத்து கருப்பா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சில மந்திர வார்த்தை மாதிரி மனசுக்குள்ளே ஓதிட்டு அப்படி வந்து தலையில ஓட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அழுத்தி பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே நார்மலாகி பொத்துன்னு கீழே விழுந்த மாதிரி விழுந்திருக்கிறாருங்க. யார் நம்ம முருகசாமி. உடனடியாக வந்து அந்த சாமியாடி என்ன பண்ணுறாங்கன்னா இவரை கூட்டு போய் படுக்க வைங்க, கொஞ்சம் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க, காலையில் என்ன பண்ணுங்க நேராக கோயிலுக்கு கூட்டு வந்துருங்க, என்னங்கிறத பார்த்துக்கலாம், இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுந்தாங்க, இந்த பிரசாதத்தை கையில் வச்சுக்கோங்க பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போல் வந்து தாளில் மடித்து கொடுத்து இதை கையில் வச்சு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. அந்த நிலத்தின் உரிமையாளர் வாங்க போகலான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவங்க எல்லாம் பதறிட்டாங்க. நைட்டு இப்போ இங்கேயே அதங்க அப்படிங்கும்போது நான் வேணா துணைக்கு தங்கவா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, காலையில் வந்து கோயிலுக்கு கூட்டுவாங்க, நீங்கள் என்ன கூட்டத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 பேருமே கிளம்புறாங்க. இப்போ 4 பேருமே வந்து அந்த பம்பு செட்டில் பயந்துக்கிட்டே வந்து முருகசாமியை பக்கத்தில் வச்சுக்கிட்டே வந்து விடிய விடிய தூங்காமல் எப்படா விடியும்னு காத்திருந்து விடிஞ்ச உடனே வந்து 2-3 பேர் இந்த அறுப்பு வேலை பார்க்குறாங்க. ஒரு நபர் வந்து இவரை கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க. ஏன்னா முருகசாமிக்கு ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாருங்க. நைட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறதே வந்து தெரியவே இல்லை. அதற்கப்புறம் அந்த கோயிலுக்கு கூட்டு போனதுக்கப்புறம் அது வந்து ஒரு கருப்பசாமி கோயில் தாங்க. அந்த கருப்பசாமி கோயில் பூசாரி தாங்க அந்த பெரியவர். அந்த பெரியவர் நிலத்தின் உரிமையாளர் எல்லாருமே இருக்கிறாங்க. முருகசாமிக்கு துணைக்கு மாரிமுத்து வந்திருக்காங்க. இப்போ மற்ற 3 நபர்கள் வந்து அந்த அறுவடை வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இப்போ அந்த கோயிலுக்கு போன உடனே வந்து அந்த கருப்பசாமி கோயில் பூசாரி வந்து ஒரு கணிப்பு ஒன்று கணிக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்படி அந்த நிலத்தின் உரிமையாளரை திரும்பி பார்த்து, உங்கள் அண்ணனுடைய ஆன்மா தான்ப்பா வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்க. உடனே அதிர்ச்சி ஆயிட்டாரு. இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ எப்படி சாமி அப்படிங்கும்போது வந்து இப்போ மாரிமுத்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க, முருகசாமியும் அதிர்ச்சி ஆயிட்டாரு. என்னடா இது, நம்ம உடம்புல இவ்வ அண்ணன் ஆன்மா ஏன் வந்துச்சுன்னு சொல்லி பதறி போயிருக்காங்க. ஒரு காப்பு மாதிரி கெட்டி விட்டு, கையில் கட்டி விட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பிரசாதம்லாம் கொடுத்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது இனிமே அப்படின்னு சொல்லி ஒரு தைரியப்படுத்தியிருக்காரு அந்த கோயில் பூசாரி. இப்போ மாரிமுத்தும் சரி, அந்த நிலத்தின் உரிமையாளரும் சரி, அந்த கோயில் பூசாரிட்ட வந்து என்ன காரணத்தினால இவங்க அண்ணாச்சியோட ஆன்மா வந்து என் ஃப்ரெண்டு உடம்புல வந்து ஏறி இருக்கு, முருகசாமி உடம்புல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கும்போது, இப்போ ரொம்ப காலம் இல்லாமல் என்ன காரணத்தினால இந்த ஆன்மா இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையாளரும் கேட்கும்போது வந்து அந்த பூசாரி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் செஞ்ச ஒரு காரணத்தினால தான்ப்பா, மது குடிப்பவர்ப்பா இவங்க அண்ணன், மேற்கொண்டு வந்து கறி எல்லாம் நல்லா கொஞ்சம் அதிகமாக சாப்பிடக்கூடிய நபர், அந்த ஒரு காரணத்தினால இவங்க அண்ணாச்சி இறந்த இடம் தான் இது, ஒரு அகால மரணம் அடைஞ்சிருக்குது. கறியுளியெல்லாம் நீங்களும் அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி பயன்படுத்தி சாப்பிடும்போது தான் அடங்கி இருந்த ஆன்மா வந்து எலும்பி இந்த மாதிரி வந்து செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அகால மரணம் தான்ப்பா இவங்க அண்ணா அடைஞ்சிருக்காரு, வெட்டுப்பட்டு தான் இறந்து போயிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த இடத்துலயே தான் வந்து அதை அடங்கி இருந்திருக்குது. நீங்கள் வந்து அதை கிளப்பி விட்டுட்டீங்க. இப்போ இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் செய்யும் கட்டெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை அந்த நிலத்தின் உரிமையாளரை பார்த்து நீங்கள் செய்யும் கட்டை செஞ்சிட்டீங்கன்னா அந்த ஆன்மா கொஞ்சம் அடங்கிரும். ஏன்னா இவங்க வந்து 2 நாள் வேலைக்காக வந்த இடத்துல இவங்களுக்கு இங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியாது இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால வந்து இவங்க செய்யக்கூடாத வேலைகளில் ஈடுபட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. இவங்க மேலே இந்த பிள்ளை, உங்கள் மேலே இந்த பிள்ளை, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிலத்தின் உரிமையாளரை பார்த்து ஒரு சில கட்டுகள் வந்து செய்யுங்க, செஞ்சீங்க அப்படின்னு அந்த ஆன்மாவின் தாக்கம் இருக்காது, இல்லை அப்படின்னு அது பயங்கரமாக இனிமேல் ஆட ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சரியாக 2013 அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு நிலப்பிரச்சனையின் காரணமாக வந்து இவங்க அண்ணாச்சியை வந்து அந்த இடத்துல வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. இறந்த இடம் தான் அந்த கொஞ்சம் அந்த பம்பு செட்டுக்கு பக்கத்தில் தான், அந்த இடத்துல தான் இவங்க சாப்பிட செய்ய அந்த சாப்பாடெல்லாம் வச்சு சரக்கெல்லாம் வச்சு அடிக்க இந்த மாதிரி இருந்ததுனால அந்த ஆன்மா வந்து வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி நினைவாக வந்து இந்த நிலத்தின் உரிமையாளர் எல்லாம் செஞ்சாலும் வந்து ஒரு சில கட்டுகள் செய்யாத காரணத்தினால தான் அந்த ஆன்மா வெளியில் வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கோயில் பூசாரி வந்து சொன்னதன் அடிப்படையில் நிலத்தின் உரிமையாளரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. மேற்கொண்டு வந்து அதற்கான செய்யும் கட்டெல்லாம் செஞ்சு அந்த ஆன்மாவை வந்து கொஞ்சம் அடக்கி வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. மேலும் வந்து இவங்களும் வந்து அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு பிழைச்சா போதும் தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியிருக்காங்க. இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த 5 நபர்களில் வந்து ஒருவரான அந்த அறுவடைக்கு போன இடத்துல 5 நபர்களில் ஒருவரான மாரிமுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தாங்க நமக்கு அந்த அண்ணாச்சி தாங்க அனுப்பி வச்சிருக்காங்க இந்த சம்பவத்தை. அவங்க தொடர்ச்சி அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் வந்து ஆன்மா இதை வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்ப்பாங்களா. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய சேனலை பார்த்து சரி இந்த சம்பவத்தை நமக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த சம்பவத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கவனமாகவே வந்து அந்த அறுவடை வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க எல்லா இடங்கள்லையுமே. இப்போ வேற ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொந்தமாக டிராக்டர் வச்சு கொஞ்சம் அவங்க கிராம பகுதியில் வந்து இருந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே.
மேலும் இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம இந்த சம்பவத்திற்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. இப்போ வர நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.